வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் பாம்பன் ஸ்ரீமத் குமார குருதாச சுவாமிகள் வழங்கிய
சிந்துசுல விந்தநிலை தன்னிலுமதல்வருடைய
என்ற தெய்வீக பாடலை பகுதி 32ஆக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
39வது பதிகம் திருக்கொடுமலூர் பதிகம். பண் சாதாரி, ராகம் பந்துவராளி. தேவாரத்தில் ஒத்து வருவது வானவர்கள் தானவர்கள். கண்டசாபு தாளம். சிந்துசுல விந்தநிலை தன்னிலுமதல்வருடைய தேவடி புகழ்ந்து தொழவோ திருவிரும்பு வரி பக்குவர்கள் அளவு மூறி அருள் செய்யனவோ அந்தமடி அற்றவர மங்கள அகண்ட சிவமாக உளனி கழனி சுந்தரமலிந்துய திருக்கொடுமலூர்தனி துலங்கு கிரிரம் இறைவரே. சத்திய மதப்பத நடத்துகிரியை குறிய சத்திய உத்தமுத வாய்மை உடை வள்ளி தொழில் எள்ளி நினை உந்தியர்களுக்கருளனே. எத்தரையரில் கொழுநர் அந்தரியனில் கெடுமெனக்கு உரை கொண்டபடியோ சத்தமுறு பத்தருயிர் திருக்கொடுமலோனி துலங்குகிரியம் இறைவரே. வானவரும் நாடறிய ஞானமயமான பெருவானென இருக்கும் ஒரு நீ ஏனலில் இருந்து மடமானினி நலம் கருதி ஏதரு பொழிந்த வடிவம் ஆனவுன் அரும்புரிவினால் நினைவர் நோய்களை அது பவனி
கதை சூதன ஒரு திருக்கொடுமலூர்தனி துலங்குகிரியம் இறைவரே.
பூர்த்தி புகழும் கருணையும் கடலென தவ புகந்திட இருக்கும் ஒரு நீ பார்த்திபனருள் தவனிடம் விடவரப்புடைய பந்தி தொடர் உத்த பெரிய மூர்த்தி மகனாம் இவர் நினைப்பவர்கள் வாழ்வரென உலகு நன்கறியவோ தூத்தரையிலா ஒரு திருக்கொடுமலூர்தனி துலங்குகிரியம் இறைவரே. வானிலவு பானெனவே உயிர்கள் உள்ளிடமதிக்கு முதலாகும் உணர்வாய் ஏனிலவு என்ற ஒரு நீ தமிழனுக்கு நிகர் ஏழைகள் புறக்க எனவோ நீ நிலவு கண்ணி மலை மாமகள் தனக்கினிய மெய்க்குழவியாகி விளைவு நியமிலாதுயதிருக்கொடுமலோனி துலங்குகிரியம் இறைவரே. இப்புடவி எப்பிறவி வேண்டுகிலம் என்று உலகீச உனையே அடையுவோம்.
எப்படியும் என்று பணி உத்தமரகத்தீர் எழுந்துலகு காணமுலவும்.
ஒப்பரும் அகந்தை முதலாமரவதென்ன என தனிமை வாழ்வுழவர் போ துப்புடைய கார்மலி திருக்கொடுமலோனி துலங்குகிரியம் இறைவரே. மாலையனும் வந்தனைகள் அற்புத விலாசபரமாக ஒளிர்கின்ற ஒரு நீர் மூலமலராவிகளின் நீலமலவாதனை முறுக்கி நினைவும் திருவிடோ சாலமுலகோ எனவோ நிலமலர சிவ
சிவ சண்முக மறை
நடிய தூல உடை நிழலோர் திருக்கொடுமலோனி துலங்குகிரியம் இறைவரே. திரவி அங்கிரவி சதியும் அங்கியும் விளக்கறிவித்திட ஓண
முற்றறிவு எனாமறை முழக்க உளநீர் உயிர்கள் மொய்வினை முறுக்கி அருள்வார்.
ஒத்தருவ பல உருளும் இதுவும் ஒன்றென முழக்க எனவோ நில பழம் ஒற்றுமையில் மிக்குரு திருக்கொடுமலோனி துலங்குகிரியம் இறைவரே. ஓர் உருவம் ஈருருவம் ஓ உருவம் வேறுருவம் ஓய்வில் பலதேவர் உருவம் பாருருவம் நீருருவம் ஆறல் வழிவானும் வரை பன்னிடவிருக்கும் எவையும் பேருருவில் வைத்துளவு நீருலக உயிர் திரள்விடி தயனவோ உடைமர தூலகிலே உயர்திரு கொடுமலோ நனி துலங்குகிரியம் இறைவரே. சொல்நயமிகுந்த கலை வேண்டுகிற மேகலை கொள் சுந்தரி ஆசை உலகம் பொன்னடி புயை புணர்வு வேண்டுகிற மெய்யடி பொருந்த அருள் என்பவர்களில் நல்நினைவர் அறிந்தருளவோ புனித சோணகிரி நாதர் குருராய ஒரு நீ தொல்நில வளர்ந்திட திருக்கொடுமலோ நனி துலங்குகிரியம் இறைவரே. தொல்நில வளங்கிட திருக்கொடுமலோ நனி துலங்குகிரியம் இறைவரே.
மீண்டும் பகுதி 33இல் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிபரா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.